வணக்கம், welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பதினஞ்சு ஒன் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரையும் பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் கிழக்கு திசை காற்று காரணமாக தென் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகள், குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் மிதமான முதல் கனமழை தொடரும். மற்ற ஏனைய பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். நாகை, திருவாரூர் மாவட்டங்களிலும் மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகும். அடுத்த சுற்று மழை பத்தொன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வடகடலோர மாவட்டங்கள் உட்பட தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முந்தைய வீடியோவில் வா வாய்ஸ் வரல, அதனால் இந்த ரீல் வீடியோ உங்களுக்காக. மேலும் அடுத்த சுற்று மழை பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி இந்த வட தமிழகம் உட்பட தென் தமிழகம் அனைத்து பகுதிகளிலும் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.